ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் morning routine தான் பார்க்க போகிறோம். அது தேர்ஸ்டே அன்றைக்கி எடுத்தது. அன்றைக்கி மார்னிங் பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு cholapaniyaram, தேங்காய் சட்னி, தக்காளி தொக்கு தான் செஞ்சுருந்தேன். இந்த ரெசிபிஸ் தான் உங்களுக்கு இப்போ அப்லோட் பண்ண போகிறேன். சோள பணியாரத்துக்கு ஃபஸ்ட்டு சோளத்தை இந்த மாதிரி எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உடச்சி எடுத்துக்கணுங்க. மேலே இருக்கிற அந்த தோலோடு சாப்பிட்டிங்கன்னா வயிறு வலிக்கும். அதனால் எந்த டம்ளர்லேயோ கிண்ணத்துலேயோ எடுக்கிறீங்களோ அதே அளவு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3.5 டம்ளர் எடுத்துருக்கிறேன் சோளம், 2 டம்ளர் அரிசி, 3/4 டம்ளர் உளுந்து எடுத்துருக்கிறேன். அடுத்தது 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையுமே ஒரு 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் ஊற வச்சுட்டேங்க. இன்றைக்கி என்ன சோதனைனா என்னோடய கிரைண்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு. அதனால் மிஷினில் கொடுத்து தான் அரைச்சேன். கிரைண்டர் ரிப்பேர் ஆச்சு, மிக்சியும் ரிப்பேர் ஆயிடுச்சு. காலையில் நேரமே பெரிய கஷ்டமாக போச்சு. மொதல் நாளே ஊற வச்சு கொண்டு போய் மிஷினில் அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு வர்றதுக்கு முன்னாடி இந்த கருப்பு உளுந்து தான் போட்டிருந்தேனுங்களா, அதை எல்லாத்தையும் தோலெல்லாம் நீக்கிட்டேன், கழுவிட்டு. அதுக்கப்புறமா கொண்டு போய் கொடுத்து அரைச்சி வாங்கிட்டு வந்ததோட உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டேன். சோளம், கம்பு இதெல்லாம் சீக்கிரமே புளிச்சிரும். அதனால் ரொம்ப நேரம் வெளியில் வைக்க தேவையில்லை. உப்பு போட்டோன்னே ஒரு கலர் கிளறி விட்டுட்டு வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் மாவு நல்லா புளிச்சு வந்துருந்ததுங்க. இந்த மாவை இப்போ கொஞ்சமாக கரைச்சிட்டு தண்ணி வேணும்னாலும் ஊற்றிக்கோங்க, இல்லைனா எல்லாத்தோடையும் கலந்து விட்டுட்டு பணியாரம் ஊற்றுறதுக்கு மாவை ரெடி பண்ணிக்கோங்க. cholapaniyaram ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சி தான் ரிப்பேர் ஆகிடுச்சுங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும்? சட்னி அரைக்கல, தக்காளி கடையில் தான் பண்ணியிருந்தேன். இப்போ ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுனா, அடுத்தது கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், பெரிய வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டுட்டேன். பச்சை மிளகா போட்டும் கடையல் போட்டிருக்கேன். ஆனால் காஞ்ச மிளகா போட்டு போட்டால் வித்தியாசமாக இருக்கும். ரெண்டுக்குமே ரெண்டு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். தக்காளி உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தக்காளி கடையல் எதுக்கு செஞ்சேன்னா, என் பையனுக்கு ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கும் பணியாரம் எதாவது கொடுத்தேன். அதனால் இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுட்டு தக்காளிகள் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நான் எப்போவுமே தண்ணி உள்ள பாத்திரத்தை மேலே வச்சோம்னா தண்ணியும் சூடாயிக்கும், அதே சமயம் உள்ளே இருக்கிற பொருளும் சீக்கிரம் வெந்துடும். அதே தண்ணியை வந்துட்டு நம்ம ஊற்றிக்கலாம் பத்தலைன்னா. அதுக்காக இப்போ தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. நான் மேலே வச்சு அந்த தண்ணியே கொஞ்சம் சேர்த்து இருந்ததில் மத்து போட்டு நல்லா கடைஞ்சிருங்க. உப்பெல்லாம் சரி பார்த்துக்கோங்க. இது கூட நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி சேர்த்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வாடி இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை சேர்த்து நல்லா கடைஞ்சிட்டேங்க. அருமையான தக்காளி கடையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த தக்காளி கடையல் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் பிடிக்குமான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்தது தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னி எப்படி அரைச்சேன்னா வரமிளகாய் போட்டு அரைச்சிருந்தாங்க. வரமிளகாய் போட்டு அரைக்கிறப்பே அது ருசி ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரி பணியாரத்துக்கெலாம் வரமிளகாய் போட்டு சட்னி அரைச்சா தான் நல்லாயிருக்கும். ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, அரை மூடி தேங்காய், தேவையான அளவு வரமிளகாய், ஒரு 4 காஷ்மீரி சில்லி, அதுக்கப்புறமா கொஞ்சமாக காஞ்ச கருவேப்பிலை, அடுத்தது ஜீரகம், இது எல்லாம் போட்டு நல்லா அரைச்சிங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். இது ருசி செமையாக இருக்குங்க. இப்போ நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா இதுக்கு ஒரு தாளிப்பு தாளிச்சிடலாம். தாளிக்கிற கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா தாளிச்சிருங்க. இப்போ பணியாரம் ஊற்றிடலாங்க. பணியார சட்டியை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஃபில் பண்ணிக்கோங்க. இதுக்கு கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணும், வேறு எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதே மாதிரி என்னோடய பணியார சட்டி இந்த கலரில் தான் இருக்கும். இதை ஒரு நாள் வெள்ளையாக்குறேன்னு சொல்லி தேய்ச்சி கழுவி பணியாரமே வராது போயிடுச்சு. அதனால் அது கருப்பாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி விட்டுட்டேன். எண்ணெய் ஊற்றி சூடானதுக்கப்புறம் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா வெந்து வர்றதுக்கு ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் மறுபக்கம் திருப்பி விடுங்க. cholapaniyaram நல்லா செவந்து செவந்து வரும். ஆனால் மிஷினில் ஆட்டினதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ராகி அரைச்ச மாவோடையே போட்டு அரைச்சிட்டாங்க போல இருக்கு. கொஞ்சம் டார்க் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ ஒரு பக்கம் வெந்தோடனே மறுபக்கம் திருப்பி விட்டுட்டு மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் வச்சுட்டு பணியாரங்களை எடுத்துருங்க. இந்த பணியாரத்துக்கு கண்டிப்பாக தேங்காய் சட்னி தான் பெஸ்ட் காம்பினேஷனுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி ரெண்டையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை வந்து நீங்கள் தோசையாக கூட ட்ரை பண்ணிக்கலாம், பணியாரமாக சாப்பிடணுங்கிறது இல்லை. காலையிலேயே பையனுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொடுத்துட்டேன், லஞ்சுக்கும் எடுத்துகிட்டு போயிட்டான். தம்பி 10th வந்துட்டதுனால சைக்கிளில் விடுறது இல்லைங்க, நானே கிளப்பி கொண்டு போய் விட்டுட்டு கூட்டிகிட்டு வந்துடுறது. அவ்வளோதான், ஸ்கூலுக்கு கிளம்பிட்டோம். எங்கள் குட்டி தங்கத்துக்கு ஃபீவர், அதனால் பயங்கர ஃபீவரோடு இருந்தார். ஆனால் அன்னைக்கு பண்ணின அட்டுழியத்துக்கு ஃபீவராக இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்கூலுக்கு அனுப்பிடலான்னு தான் இருந்தது. காய்ச்சல் வந்தால் உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க இட்லி சாப்பிடுவாங்க, கஞ்சி குடிப்பாங்க. ஆனால் என் பையன் பண்ண அட்டுழியும் ஆக்டிவ் பாப்கார்ன் செஞ்சு கொடுத்தே ஆகணுன்னாங்க. கடைசி வரைக்கும் செஞ்சு கொடுக்கல, எங்கே ஃபீவருக்கு இது அதிகமாகிடும். கஞ்சி வைக்கிறதுக்கு மதிய சாப்பாட்டிலேருந்து வடித்து கொடுத்துட்டேன். இப்போல்லாம் சாப்பாடு வைக்கிறதுக்கு அரிசியை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிட்றதுங்க. ஏன்னா இதிலேருந்து வர தண்ணி ரோஜா செடிகளுக்கு ஊற்றுறேன், நல்லா பூ பூக்குது. அதனால் ப்ரிசர்வ் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுக்குவேன். இந்த அரிசி கழுவுன தண்ணியோட நம்ம சாதம் வடித்த கஞ்சி இருக்குது இல்லைங்களா, ரெண்டையும் ஒன்றா சேர்த்துட்டு ஒரு நாள் புளிக்க வச்சுட்டு ஊற்றுனோம்னா பூ நிறைய பூக்குன்னு சொன்னாங்க. அதனால தான் இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு, சாப்பாட்டையும் போட்டுட்டேங்க. அரிசியும் சீக்கிரமே வெந்துருச்சு, ஏன்னா ரொம்ப நேரம் ஊற வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதனால் ஃபைனலாக கஞ்சியெல்லாம் வடித்து அதோட உப்பு போட்டு நல்லா கலந்து கொடுத்தேன். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வேறு வேணுமாமா. அவனுக்கெல்லாம் காய்ச்சலுங்கிற மனசாட்சியே இல்லாமல் என்னை பாடாக படுத்தி எடுத்தாங்க. கஞ்சியை வடிச்சிட்டு இதனோட கடைஞ்ச தக்காளியில் ஒரு 2 ஸ்பூன் போட்டு கொண்டு போய் கொடுத்துட்டேன். நல்லா இருந்ததுன்னு சாப்பிட்டான். இருந்தாலும் எனக்கு ஒரு பயம்தான், காய்ச்சலுக்கு இது எச்சாயிருமோன்னு. இப்போ அந்த அரிசி கழுவுன தண்ணி எல்லாத்தையுமே ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டேன். ஏன்னா தட்டிக்கு இது விட்டுட்டு கீழே ஊற்றிட்டேன்னா என்ன பண்ணுறதுன்னு. இது நல்லா ஒர்க் ஆகுதான்னு பார்த்தா நல்லா இருந்தது. போய் ரோஜா செடிகளுக்கு தெளிச்சிட்டு வந்துட்டேன். இப்போல்லாம் கார்டனிங்கில் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால் ரோஸ் செடிகளாக வளர்த்திட்டு இருக்கேன். அதுக்குள்ளே கஞ்சியும் ஆறிடுச்சு. தம்பிக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டேன். குடிக்கிறதுக்குள்ளே பெரும் போராட்டம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.